நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பமேளாவில் வைரலான monalisha போஸ்லே அப்படிங்கிற இளம்பெண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேசத்தில் பிரக்யாராஜ் அப்படிங்கிற இடத்துல வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்குது. இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கக்கூடிய இடத்துல வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கும்பமேளா அப்படிங்கிற ஒரு திருவிழா நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பமேளா நடக்கும். இதில் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு சிறிய அளவிலான கும்பமேளா, அது வந்து அர்த்த கும்பமேளான்னு சொல்லுவாங்க. இது வந்து mahakumbameala. ஸோ இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதுனால இந்தியாவில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து இந்த இடத்துல கூடுவாங்க. ஸோ அப்போது வந்து இது வந்து ஒரு பெரிய விழாவாக நடக்கும். அப்படி அந்த விழா நடந்த இடத்துல வந்து வைரலான ஒரு இளம்பெண் தான் monalisha போஸ்லே. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு ருத்ராட்ச மாலைகளை விற்கக்கூடிய ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண். இவங்களுக்கு வயது வந்து 16 ஆகுது. ஸோ இந்த குடும்பம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 45 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் கலந்துக்கிறதுக்காக, அதாவது வியாபாரம் பண்ணுறதுக்காக இந்த குடும்பம் வந்து இந்தூர்லேருந்து பிரக்யாராஜுக்கு வராங்க. அப்படி வந்த இடத்துல இந்த கும்பமேளாவுக்கு வந்த ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளம் பெண் வந்து பார்க்க அழகாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட உண்மையான பேர் வந்து monalisha கிடையாது, வேற ஏதோ ஒரு பேர். ஆனால் இந்த பெண் வந்து monalisha ஓவியத்தில் உள்ள அந்த பெண்ணை போலவே இருக்கிறதுனால அங்கே உள்ள இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, monalisha அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுட்டாங்க. அந்த பெண்ணோட கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாகவும் அழகாகவும் அந்த பெண் இருக்கிறதுனால இந்த அவர் அந்த இன்ஃப்ளூயன்சர் இன்ஸ்டாகிராமில் அந்த போஸ்ட் போட்டது வந்து வைரல் ஆகுது. ஸோ இந்த வைரலை பார்த்துட்டு மற்ற இன்ஸ்டாகிராம் பிரபலங்களும் யூடியூபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து தங்களோட ஒரு செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ போட்டு வைரலாக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வைரல் ஆச்சுன்னா கூகுள் வந்து அதுவே வைரல் பண்ணிவிடும். ஸோ அந்த மாதிரி நடந்தது தான் இந்த ஒரு விஷயம். ஸோ இந்த மோனாலிசாவை நிறைய பேர் வந்து சூழ்ந்துக்கிட்டு செல்ஃபி கேட்குறது, ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இதை பார்த்து எரிச்சல் அடைந்த அந்த பெண்ணோட தந்தை என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெண்ணை ஊருக்கு அனுப்பிடலான்னு முடிவு பண்ணுறாரு. ஏன்னா வியாபாரம் பாதிக்கப்படுது, கூட்டம் கூடுறாங்களே வழியே இங்கே வந்து வியாபாரம் நடக்கலை அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த பெண்ணை ஊருக்கே அனுப்பிடலான்னு நினைக்கிறாரு. ஸோ அப்படி நினைக்கும் போது அந்த பெண்ணோட தாத்தா என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை, இந்த 45 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த வியாபாரம் வந்து நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த திருவிழாவுக்காக நாம் வந்து நிறைய செலவு பண்ணி பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் வியாபாரம் ஆகணும், அதனால வந்து அந்த பெண்ணை அனுப்ப வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பமேளாவில் அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல மட்டும் நிறைய பேர், நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்து தேடி தேடி வந்து அந்த பெண்ணோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அந்த பெண்ணை வந்து ஒரு பேட்டி கேட்கறது, அந்த மாதிரி நேஷ்னல் மீடியாவை கூட இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேஷ்னல் மீடியா அளவுக்கு இந்த பெண் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்த பெண் ட்ரெண்ட் ஆனதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ட்ரெண்டிங்கே கடைசியில் அந்த பெண்ணுக்கு ஒரு தொல்லையாகவும் மாறி இருக்கு. ஏன்னா அந்த பெண் கிட்ட வந்து நிறைய பேர் அத்துமீறி நடந்துருக்கிறாங்க. தங்களோட நெருக்கமாக ஃபோட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கிடையில ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் கிட்ட வந்து நைட்ல நிறைய பேர் தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த பெண்ணோட ஃபோட்டோ போடுறதுனால நிறைய வியூஸ் வருதுன்னு நினைச்ச அந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தடுத்து இந்த பெண்ணை தேடி தேடி வந்து தங்களோட ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போட்டதுனால நிறைய இந்த பெண் வந்து இந்தியா முழுக்கும் வைரல் ஆகுறாங்க. இந்த கும்பமேளாவில் இந்த பெண் வந்து தனியாக வைரல் ஆகுது. ஸோ இந்த பெண் வைரல் ஆனதை தொடர்ந்து சனோஜ் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு இயக்குனர் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைரி ஆஃப் வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அந்த படம் ஷார்ட் ஃபில்மா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த இயக்குனர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய படம், தான் அடுத்த எடுக்க இருக்கக்கூடிய படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த டைரி ஆஃப் மணிப்பூர் அப்படிங்கிற ஒரு படத்தில் இந்த பெண்ணுக்கு ஒரு முக்கியமான ரோல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறதா இந்த செய்திகள் வெளியே வந்திருக்குது. ஸோ இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளாவில் வைரலாகி நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. ஸோ இந்த பெண்ணோட அடுத்த கட்ட வளர்ச்சி வந்து எப்படி இருக்குங்கிறத இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். ஸோ இது போன்ற வைரல் வீடியோக்கள் தொடர்பான விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.